ஓம் சாய்ராம். அன்பு குழந்தையே, எத்தனை துயரங்கள் வந்தாலும் தளர்ந்து போகாதே. நான் உன் மனதில் ஆழமாக இருக்கும்போது எதற்கும் கலங்காதே. நீ மற்றவர்களைப் போல் இல்லாமல் அனைவரது மனதையும் கவரும் அளவிற்கு நடந்து கொள்வாய். யார் எதை கேட்டாலும் தந்துவிடும் நற்குணம் இயற்கையாகவே உனக்கு உண்டு. உன்னை துரத்தியவர் மத்தியில் எதிர்த்து நின்று செயல்படுவாய். உனது துன்பங்கள் மறையப் போகிறது. கர்ம பலன்களில் இருந்து விடுபடப் போகிறாய். அனைத்தும் மாறப்போகிறது. எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் கலங்காதே. எவரையும் கண்டு அஞ்சாமல் செயல்படு. நீ நீயாக இரு. வேண்டியதை தருவதற்கு நான் இருக்கிறேன். எதை வேண்டுமானாலும் செய். என் மீது நம்பிக்கை வைத்து முயற்சி செய். மனம் தளராதே. அப்பா நான் இருக்கிறேன். உன்னை அனைத்திலும் இருந்து பாதுகாத்து உன்னை வீழ்த்த நினைத்தவர் மத்தியில் உன்னை பார்த்து வியக்கும்படி செய்வேன். எப்பொழுதும் உனது நினைவுகளை நான் சுமந்து கொண்டிருப்பேன். தைரியமாக இரு. மகிழ்ச்சியாக இரு. அள்ளி அள்ளி தரப்போகிறேன் உனக்காக. கலங்காதே. என்னை சரணாகதி அடைந்தால் நான் உன்னை பாதுகாப்பேன். பொறுமையாக இரு. அப்பா நான் இருக்கிறேன். நிழலாக என்றும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம். வாழ்க்கை என்பது நாம் நடந்து செல்லும் பாதை மாதிரி. அதற்கான பாதையில் நாம் நடை போடுகிறோம். அவற்றில் நாம் நேராக பயணிப்பதில்லை. நிறைய திருப்பங்கள் இருக்கும். நம் வாழ்க்கையும் அப்படித்தான். பயணத்தில் சந்திக்கும் நிகழ்வுகளும் அதன் மூலம் நாம் கற்று அறியும் அனுபவ பாடங்கள் வாழ்க்கையை பற்றிய புரிதலை ஏற்படுத்தும். பயணங்கள் எதற்கு, எதனால் என எல்லா கேள்விக்கும் விடை கிடைக்கும். உன் வாழ்வில் ஏன் இப்படி என தோன்றிய அனைத்து கேள்விகளுக்கும் விடை கிடைக்கப் போகும் நேரம் வந்துவிட்டது. நம் பயணத்தின் பயன் நாம் உணர்ந்த பாடங்களும் கற்று உணர்த்திய அனுபவங்கள். ஒருவரின் மனதை புரிந்து நடப்பவரின் அறிவு கல்வி கற்றவர் காட்டிலும் மேற்பட்டது. ஏனென்றால் நாம் புரிந்து கொண்டிருப்போம். ஆனால் அந்த சூழ்நிலையில் அவர்களை பற்றி தெரிந்த விஷயங்கள் நம் கண்ணை மறைத்து சூழ்நிலை என்ற நிர்பந்தத்தில் நம்மை நிற்க செய்யும்.
அந்த நேரத்தில் நாம் புரிந்த விஷயங்கள் புரியாது நடப்பது போன்றுதான் நம்மை அசைய வைக்கும். உனக்கான வாசல் திறந்து விட்டது. நிச்சயம் உனக்கான பதிலை பெற்று நிம்மதியும் சந்தோஷத்தையும் அமைதியையும் மீட்டெடுப்பாய். உன் பெற்றோருக்கு பாதுகாப்பாய் நான் இருக்கிறேன். என்னை மீறி எதுவும் அவர்களை நெருங்காது. அவர்கள் பட்ட கஷ்டங்களுக்கு விடியல் பிறக்கப் போகிறது. உன் சாய்தேவா உன் உயிராய், என் உயிரின் உருவமாய் நீ இருக்கிறாய். உன்னுடன் எப்போதும் இருப்பேன். என்னை காணவில்லை என்று வருத்தம் அடையாதே. உன் கண்களை மூடி என்னை மனதார நினை. என் உருவம் உன் முன்னர் தோன்றும். உனக்கான அனைத்து பதில்களும் தகுந்த நேரத்தில் தருவேன். என் அருளும் ஆசியும் எப்போதும் உண்டு. நீ ஜெயமாக வாழ்வாய். அமைதியான மனத்துடன் இருங்கள். உங்கள் கஷ்டங்கள் இன்றுடன் முடிவுக்கு வந்துவிட்டன. படைக்கும் தெய்வமாகிய பிரம்மாவிலிருந்து புல் பூண்டு வரை இப்பிரபஞ்சத்தில் எங்கும் நிலவி இருக்கும் அளவற்றதும் முடிவற்றதும் பூரணமானதுமான முழுமுதற் பொருளே பாபாவாக உரு எடுத்து நம்மிடம் வந்துள்ளது. இதுவரைக்கும் கஷ்டம் முடிவுக்கு வராத நிலை தொடருமானால் உங்கள் நிலையை சரிபார்த்து கொள்ளுங்கள். அதாவது நீங்கள் இதுவரை பூரணப்படவில்லை என்பது பொருள். பூரணமாக என்ன செய்ய வேண்டும்? உங்களிடம் என்னவெல்லாம் தேவையில்லாமல் இருக்கிறதோ அதையெல்லாம் வெட்ட வேண்டும். பணப்பெருமை, குலப்பெருமை, ஜாதி பெருமை, கல்வி செருக்கு, பக்தி செருக்கு என எதுவாக இருந்தாலும் அவற்றை உடனடியாக விட்டுவிட வேண்டும். இவை உங்களுக்கு நன்மை தருவது போல தெரியலாம், பிறருக்கு நன்மை தராது. ஆகவே உங்கள் நலனுக்கு தீங்காகவே இருக்கும். அதே போல வறுமை, ஏழ்மை, தாழ்வு மனப்பான்மை, குலத்தாழ்ச்சியாக நினைத்தல், பிறரை விட வசதி குறைவு என எண்ணுதல் போன்றவையும் பாவங்களாகும். இவற்றையும் மனதிலிருந்து தூக்கி போட வேண்டும். இவற்றால் உங்களுக்கு எந்த நன்மையும் தீமையும் கிடையாது.
வாழ்க்கை வாழ்வதற்காகத்தான் தரப்பட்டுள்ளது. நீங்கள் வாழ்வது போலவே பிறர் வாழவும் நினைத்தால் உங்கள் துன்பங்கள் முற்று பெற்றுவிடும். குரு பக்தியின் மகிமையையும் வேறு எதையும் நாடாமல் சாயி பாதத்தை பிடித்து கொள்வதின் நன்மையையும் அனுபவித்து உணர்ந்து கொள்ளுங்கள். வாழ்க்கையின் சிறப்பு எங்கே இருக்கிறது? அதாவது சாயியின் பாதங்களில் என்பதை முதலாவது நிச்சயப்படுத்திக் கொள்ளுங்கள். அப்போதுதான் தடைகளை வெல்ல முடியும். தடைகள் என்பவை நம்மை தொலைத்துவிடும் தொல்லைகள் அல்ல, நம்மை முன்னேறி செல்ல தூண்டுபவை. எனவே நம்மோடு இருக்கும் சாயியின் துணை கொண்டு முன்னேறி செல்லுங்கள். நம் சாயி பூரணமானவர். அவர் படைத்த உலகம் பூரணமானது. அவரது அருளும் பூரணமானது. அவரது படைப்புகளான நாமும் பூரணமாக இருக்க வேண்டும். அதற்கு ஒரே வழி அவர் மேல் அசைக்க முடியாத நம்பிக்கை வைப்பது. அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல வாழ்க்கையை அமைத்து உன்னை வெற்றி சிம்மாசனத்தில் வைத்து அழகு பார்ப்பேன். சர்வம் சாய்மயம். ஜெய் சாய்ராம்.